ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் அந்த காம்படிஷன் சேனல் உள்ள வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி Group 2 and 2A எக்ஸாமுக்கு எந்தெந்த லெசன் வந்து படிக்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுவும் முக்கியமாக இந்த சயின்ஸில் வந்து வேதியியல், அதாவது கெமிஸ்ட்ரியில் வந்து எந்தெந்த லெசன்ஸ் படிக்கணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ முக்கியமாக இதில் வந்து ஒரு 5 டாபிக் கொடுத்துருக்காங்க. இந்த 5 டாப்பிக்கில் 6th 11th வரைக்கும் எந்தெந்த லெசன்ஸ் படிக்கணும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து இதுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா, நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னாக்கா live.pupilgrid.com. So இங்கே போய்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கனாக்கா இதில் உங்களுக்கு உள்ள ஃப்ரீயாகவே உங்களுக்கு எல்லா பிடிஎஃப்பும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் போய்ட்டு ஜஸ்ட்டு உங்கள் இமெயில் அண்ட் பாஸ்வேர்டை மட்டும் கொடுத்து ஜஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டாக்கா ஜஸ்ட் இதில் லாகின் பண்ணி உள்ளே எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். ஸோ வந்து லைவாகவே டெஸ்ட் எழுதி லீடர், அதாவது நீங்கள் எத்தனை ரேங்கில் இருக்கீங்க அப்படின்றத ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு 250 மெம்பர்ஸ்க்கு வந்து இது ப்ரீமியம் யூசர், ஃப்ரீயாகவே உங்களுக்கு எல்லா விஷயம் இதில் இருக்கிற எல்லா டெஸ்ட்டு, அம்ட்டா இதில் இருக்கிற மெட்டீரியல்ஸு, ஆன்சர் கீஸு, அது மாதிரி ப்ரீவியஸ் டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வர 250 பேருக்கு மட்டும் இது ஃப்ரீ இது. ஸோ இதில் போனீங்கன்னாக்கா டவுன்லோட் மெட்டீரியல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னாக்கா இது எல்லா மெட்டீரியல்ஸுமே அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது அப்கமிங் மெட்டீரியல்ஸ், அந்த லெசன்ஸோடைய இம்பார்ட்டண்ட்டான டாபிக் எல்லாத்தையுமே நான் இதில் அப்லோட் பண்ணுறேன். ஜஸ்ட்டு நீங்கள் இதில் சைன் அப் பண்ணிவிட்டு நீங்கள் இதுலேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அடிக்கடி நம்ம டெஸ்ட் வைக்கிற டெஸ்ட்லேயும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு வர 250 மெம்பர்ஸ்க்கு மட்டும் ஃப்ரீ. ஸோ சீக்கிரமாக இதில் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ நம்ம இப்போ வந்து எந்தெந்த லெசன்ஸ் வந்து நம்ம படிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா டாபிக் என்னென்னாக்கா தனிமங்களும் சேர்மங்களும், அமிலங்கள், காரங்கள், உப்புகள், பெட்ரோலியம் பொருட்கள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள். ஸோ இதுதான் அந்த டாப்பிக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா 6th new புக்கில் வந்து நம்ம அன்றாட வாழ்வில் வேதியியல், ஸோ இந்த லெசன் படிச்சுக்கணும். அடுத்தது 6th new புக்கில் இன்னொரு லெசன் வந்து நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள். அடுத்தது 6th new புக்லேயே வந்து நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள். ஸோ இந்த 3 லெசன்ஸும் படிச்சுக்கணும். அடுத்து 7th new புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா 2 லெசன் இருக்குது. பலப்படி வேதியியல், அன்றாட வாழ்வில் வேதியியல். ஸோ இந்த 2 லெசன் படிச்சுக்கணும். அடுத்தது 8th new புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா நீர், அடுத்தது வந்து அமிலங்கள் மற்றும் காரங்கள், அன்றாட வாழ்வில் வேதியியல். ஸோ இந்த 3 லெசனும் படிச்சுக்கணும். அடுத்தது 9th புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா 4 லெசன் இருக்குது. அது தனிமங்களின் வகைப்பாட்டு அட்டவணை, அடுத்தது வேதிப்பிணைப்பு, அடுத்தது அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள், அடுத்தது பயன்பாட்டு வேதியியல். அடுத்தது 10th புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு, கரைசல்கள், வேதிவினைகளின் வகைகள். ஸோ இந்த லெசன் படிச்சுக்கணும். அடுத்து 11th புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு. ஸோ இந்த எல்லா லெசனும் நீங்கள் படிச்சிங்கனாலே ஓரளவு இந்த டாபிக் ஃபுல்லாகவே இதில் வந்து கவர் ஆகிடும். ஸோ இந்த லெசன், அது வேதியியல் பாடத்துக்கான இந்த எங்கே படிக்கலாம் அப்படின்ற இந்த பிடிஎஃப் வேணும் உங்களுக்கு அப்படின்னாக்கா ஜஸ்ட்டு live.pupilgrid.com போயிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் சைன் அப் பண்ணிக்கங்க. சைன் அப் பண்ணிவிட்டு இதை டவுன்லோட் மெட்டீரியல் கொடுத்து உள்ளே எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை ஃபஸ்ட்டு வர 250 பேருக்கு மட்டும் ஃபுல்லாகவே இது ஃப்ரீ, எல்லா ஃபீச்சர்ஸுமே ஃப்ரீயாக கிடைக்கும். ஜஸ்ட் இதில் சைன் அப் பண்ணிவிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் டெஸ்ட்டும் அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? நன்றி.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆன்சர் கீஸை வந்து பிடிஎஃபாகவும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் போனீங்கன்னாக்கா ஜஸ்ட் இதை டவுன்லோட் பிடிஎஃப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃப்ரீ, அதாவது ப்ரீமியம் மெம்பர் அப்படின்றதால இதில் உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாகவே கிடைக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் இதுலேயும் படிக்கலாம். ஸோ வந்து அப்பப்போ வைக்கிற டெஸ்ட்டு இதில் வந்து உங்களுக்கு பிடிஎஃபாகவும் கிடைக்கும். ஸோ ஆன்சர் கீஸு ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்கலாம். ஓகேங்களா? நன்றி.